24 மணி நேரத்தில் தூங்குற டைமோட ஸ்க்ரீன் டைம் தான் அதிகமாக வந்து இருக்குது, which is very very dangerous. மொபைல்னால direct side effects அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பவர்ஃபுல்லான ஸ்க்ரீன், அதுவும் பிரைட்னஸ்ல இன்க்ரீஸ் பண்ணி அதெல்லாம் பார்க்கும்போது டேரெக்டாக அதை ட்ராவல் பண்ணி பின்னாடி வந்து அந்த கண் பின்னாடி இருக்கிற ரெட்டினான்ற இடத்துல போய் படுது. அந்த இடத்துல ஃபோட்டோ சென்சிடைசேஷன் நடக்குது. நடக்கும் போது அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த மேக்யூலால ஹோல் வருது, இல்லைன்னா அந்த நரம்பு வீக் ஆகுறது, ஆப்டிக் நர்வ் வந்து வீக் ஆகுறது. ஸோ நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கண் சிமிட்டல் டைம் குறையுது. அப்போ வந்து நிறைய டைம் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுனால கண் இப்படியே விரிஞ்சே இருக்கிறதுனால இந்த சுற்றி இருக்கிற அந்த வெள்ளை ஏரியா, அது தான் வந்து கன்ஜங்டிவான்னு சொல்லுவோம். அப்போ ஹை சவுண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நர்வ்ஸ்லாம் வந்து வீக் ஆகும். ஈவன் சீசர்ஸ், அதாவது காக்கா வலிப்பு, ஓகேங்களா? திடீர்னு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காக்கா வலிப்பு வந்து இறந்து போயிடுறது, இல்லை காக்கா வலிப்பு வந்து ஐசியூக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப ரேராக நடந்திருக்கு because of the phone, its radiations and its long term use.
Sir, இந்த மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுல இந்த பிரெயின் ஃபாகும் வருது, அதில் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார். இந்த பிரெயின் ஃபாக்னா என்ன, அதனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
பிரெயினே வந்துட்டு அந்த வீக்கம் அடையுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து over usage of phone, light இதெல்லாம் போகிறதுனால, கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பர் தூக்கம் வேணும் அப்படின்னா உங்களோட ரூமில் லைட்டே இருக்கக்கூடாது. Any time they're occupied with their phone and TV. அப்பா கிட்டேருந்து முதல்ல மொபைல் பிடிக்கும், மொபைலை பார்க்கறது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா சோஷியல் இன்ட்ராக்ஷன் குறையுது. பட் ஜென்ரலாக முதல் டைம் ஒருத்தவங்களை ஜெயிலில் போடுறாங்கன்னும் போது யாருமே இல்லை அப்படின்னும் போது வந்து they get into deep depression.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ சமீபத்தில் எல்லாருமே மொபைலுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க சார். அதுலேயும் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்குறது அவங்களோட வேலையாகவே இருக்குது. இப்போ 8 மணிக்கு மொபைல் எடுத்துகிட்டு உட்காந்தாங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் போகிறதே அவங்களுக்கு தெரியல, அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்படி கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கிறதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும் சார்?
இல்லை, இது வந்து மொபைல் யூசேஜ் வந்து அதிகமாகுது, அதில் டவுட்டே வேணாம். ஓகே, நிறைய டைம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறதோட நம்ம வந்து ஸ்க்ரீன் டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன் டைம் ரெக்கார்டிங் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் தூங்குற டைமோட ஸ்க்ரீன் டைம் தான் அதிகமாக வந்து இருக்குது, which is very very dangerous. மொபைல்னால direct side effects அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு எடுத்துக்கலாம். அதாவது ஒன்று அக்யூட்டு, இன்னொன்று க்ரானிக். க்ரானிக்னா என்னென்னா வந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள். ஓகே, அக்யூட்னா உடனே வரக்கூடிய விளைவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். க்ரானிக் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்க்கறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கறது அப்படின்ற மாதிரி நம்ம பிரிக்கலாம். இப்போ பார்க்கறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருட்டு ரூமில், அந்த நைட் டைமில் இந்த மாதிரி என்னும் போது லைட்ஸ்லாம் ஆஃபாக இருக்கும், ஆனால் மொபைல் மட்டும் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த இருட்டு ரூமில் ஜென்ரலாகவே என்ன ஆகும்னா நைட் டைமில் வந்து எப்படி நம்மளோட கண் வந்து வடிவமைக்கிறதுனா அந்த உள்ள பியூப்பிள்னு சொல்லக்கூடிய அந்த கருவிழி வந்து நைட் டைமில் நல்லா வந்து விரிஞ்சிருக்கும்.
மார்னிங் டைமில் வந்து வெயில் இருக்கிற டைமில் சுருங்கி இருக்கும். ஏன்னா வெயில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் நிறைய அந்த லைட்ஸ் உள்ளே போகக்கூடாது கண்ணுக்கு அப்படின்றதுக்காக சுருங்கி தான் வந்து இருக்கும். இது ஜென்ரலாக நார்மலாக நடக்கிற ஃபிசியாலஜி. இப்போ நைட் டைமில் வந்து விரிஞ்சிருக்கிற டைமில் அந்த டைம் அப்போ நீங்கள் மொபைல் நிறைய பார்க்கும்போது டேரெக்டாக மொபைல்லேருந்து வரக்கூடிய அந்த லைட் ரேஸ், பவர்ஃபுல்லான ஸ்க்ரீன், அதுவும் பிரைட்னஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி அதெல்லாம் பார்க்கும்போது டேரெக்டாக அதை ட்ராவல் பண்ணி பின்னாடி வந்து அந்த கண் பின்னாடி இருக்கிற ரெட்டினான்ற இடத்துல போய் படுது. அந்த இடத்துல ஃபோட்டோ சென்சிடைசேஷன் நடக்குது. நடக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த மேக்யூலால ஹோல் வருது, இல்லைனா அந்த நரம்பு வீக் ஆகிறது, ஆப்டிக் நர்வ் வந்து வீக் ஆகிறது, இந்த மாதிரி வந்து கண் பார்வைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பாதிக்கக்கூடுதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இதுதான் கிரானிக்கில் வந்து மெயினான நடக்கக்கூடிய விஷயம் வந்து பின்னாடி இருக்கிற மேக்குலர் டேமேஜ். ரெண்டாவது அதே மாதிரி வந்து இந்த ப்ளூ லைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஒரு சில மொபைல்லாம் அந்த ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா, blue sensor off, blue sensor on அப்படின்ட்டு. ஸோ இந்த ப்ளூ லைட்டும் கொஞ்சம் நிறைய ட்ராவல் ஆகிறதுனால வந்து பின்னாடி வந்து கண் பார்வை பாதிக்கும்ன்றதுல மாற்று கருத்துல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்க்கறத பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம அதிகமாக பார்க்குறோம் அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம கண் சிமிட்டுறோம்ல, இப்போ நார்மலாக நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஆவரேஜாக ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 வாட்டியாவது கண் நம்ம இப்படி இப்படி நம்மளுக்கு தெரியாமல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது என்ன பண்ணும்னா கண்ணை லூப்ரிகேட் பண்ணும், ஓகேங்களா. அந்த கண் சிமிட்டல் இல்லை அப்படியே நம்ம வச்சிருந்தோம்னா கண்ணு ட்ரை ஆகிடும். ஸோ நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த கண் சிமிட்டல் டைம் குறையுது. அப்போ வந்து நிறைய டைம் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுனால கண் இப்படியே விரிஞ்சே இருக்கிறதுனால இந்த சுற்றி இருக்கிற அந்த வெள்ளை ஏரியா, அது தான் வந்து கன்ஜங்டிவான்னு சொல்லுவோம், அந்த இடம்லாம் ட்ரை ஆகுது. அப்படி ட்ரை ஆகும்போது நம்ம கண்ணை போட்டு தேய்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ கண்ணில் இருக்க கையில் இருக்கிற கிருமி, இது அப்புறம் காற்றுல இருக்க கிருமி, இதெல்லாம் கண்ணில் நிறைய எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ அந்த லூப்ரிகேஷன் இருந்தால் தான் இருக்கிற கிருமியும் அழியும், கண்ணும் மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். அப்போ ஈஸியாக கண் இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிக்குது. இது பேர் தான் கன்ஜங்டிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கண் கட்டி, ஸ்டைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கண்ணு மேலே வந்து பெருசாக வீங்கிக்கும் அப்படி, இது ஸ்டைன்னு சொல்லுவோம், கண் கட்டி. ஸோ இதுவும் வந்து வருது. ஸோ இந்த கன்ஜங்டிவைட்டிஸ், ஸ்டை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைமில் இருக்கிறதுனால கண்ணில் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்புறம் அந்த தூக்கமின்மைன்றதுனால வந்து கண்ணை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு நியூட்ரிஷன் சரியில்லைன்றதுனால கண்ணை சுற்றி டார்க் சர்க்கிள்ஸ், அந்த கருவிழின்னு சொல்கிற அந்த கருப்பாக இருக்குது கண்ணை சுற்றின்றோம்ல, அந்த ப்ராப்ளம்ஸும் வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணுக்கு வரக்கூடிய பார்க்கறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். அதே மாதிரி கேட்கறது அப்படின்னும் போது நிறைய பேர் தெரியும், வீட்டில் யாரும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதுக்காக பவர்ஃபுல் ஹெட்செட்ஸை போட்டுக்கிறாங்க. அந்த ஹெட்செட்ஸில் போட்டுட்டு நான் ரெடி தான் வரவா அப்படி இப்படின்னு என்னென்னலாம் பாட்டு இருக்கோ ஹை பேஸில் எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது. அப்போது கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து இந்த ஆடிஷன் வந்து பட்டு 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 இந்த நரம்பு மண்டலம் அகெயின் இங்கே, ஏன்னா இந்த காதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்சரி நியூரல் நர்வ் மூலியமாக தான் பிரெயினுக்கு போய் அந்த சவுண்ட் வந்து ரிசெப்ட் ஆகுது. அப்போ ஹை சவுண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நர்வ்ஸ்லாம் வந்து வீக் ஆகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நர்வ்ஸ் வீக் ஆகும்போது உங்களுக்கு நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா காது கேட்குற அந்த திறன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து போகுது. ஸோ இந்த ஹியரிங் லாஸ் வந்து நடக்குது. இப்போ ஒன்றில் ரொம்ப நேரமாக வந்து ஒரு இடத்துல திருவிழாவில் நம்ம இருந்துட்டு திடீர்னு ஒரு சைலண்ட் ரூமில் வந்தால் நம்ம காதில் கூன்னு ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு சவுண்டு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி தினம் தினம் நைட்டு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னா அப்போ உங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் இன்னும் சீக்கிரமாக வந்து வயசாகிடும்ன்றது தான் ஆன்சர். ஸோ நரம்பு தளர்ச்சி சீக்கிரமாக வந்துடும் ஈஸியாகவே. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 80 வயசில் காது கேட்காது, 90 வயசில் காது கேட்கறது கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மிஷின்லாம் வச்சுட்டு இருப்பாங்க.
இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்குது. 40 வயசு 50 வயசுல காதோட திறன் குறைஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கிரானிக் ஆங்கிளில் வந்து நம்ம பேசலாம். அக்யூட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கண் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அக்யூட்னா உடனே நடக்கக்கூடிய பிரச்சனைங்க. ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவலி ஆரம்பிக்கும், மைக்ரைன் அப்படின்னு சொல்லுவோம். ஒத்த சைடு தலைவலி பயங்கரமாக விண்ணு விண்ணு விண்ணுன்னு ஆரம்பிக்கும். மறுநாள் காலையில் எழுந்துச்சுன்னா ஏர்லி மார்னிங் தலைவலி, ஹெட்டேக்ஸ் ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஈவன் சீசர்ஸ், அதாவது காக்கா வலிப்பு, ஓகேங்களா. திடீர்னு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கும் போது காக்கா வலிப்பு வந்து இறந்து போயிடுறது, இல்லை காக்கா வலிப்பு வந்து ஐசியூக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப ரேராக நடந்திருக்கு. Because of the phone, its radiations and its long term use அக்யூட்டாக கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. இது எல்லா ஆங்கிள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மொபைல் யூசேஜ்னால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்ன்னு எடுத்துக்கலாம்.
சார், இந்த மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுல இந்த பிரெயின் ஃபாகும் வருது, அதில் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார். இந்த பிரெயின் ஃபாக்னா என்ன, அதனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
ஓகே, கண்டிப்பாக. ஆக்சுவலாக அந்த டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கே புதுசாக தான் இருந்தது, இந்த பிரெயின் ஃபாகுன்ற டேர்ம் வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அந்த படிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது. என்ன வந்து நியூராலஜியில் சொல்கிறாங்களோ அதை தான் அந்த டேர்மை தான் பிரெயின் ஃபாக் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள், ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரு வேலையில் வந்து இருக்கீங்க, அதையே தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னும் போது அடுத்த வேலை மேலே கான்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக வந்து தெரியாது, இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து அவன் பப்ஜி கேமே உட்காந்து ஆடி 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 ஆடின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அந்த பப்ஜி கேம் விட்டுட்டு வாடா சாப்பிடலன்னா கூட அவனுக்கு அந்த சாப்பாடு கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஓகேங்களா. அவனுக்கு அந்த கேம் மேலேயே தான் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் அந்த ஃபோன் ரொம்ப நேரம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, your mind is getting tuned to that one particular thing and it is not able to concentrate in others. So வேறு எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் போக மாட்டேங்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஸோ அப்படி கான்சன்ட்ரேஷன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா உங்களோட காக்னிஷனாக நடக்காது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு சர்ஜரி பண்ணணும், ஒரு பேஷண்டோட லங்ஸ் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னும் போது என் மைண்டு ஃபுல்லாகவே வேற ஒரு விஷயத்துலேயே இருந்திருந்தா என் கை ஆட்டோமேட்டிக்காக அதுக்கெல்லாம் போகாது. ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் நான் வேறு ஏதாவது யோசிச்சுன்னு உட்காந்துட்டு இருப்பேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து அது வந்து இயல்பான விஷயம். எப்போனா ஒரு துயர சம்பவம் நடக்கும்போது, இப்போ வீட்டில் அம்மா இறந்துட்டாங்க, வீட்டில் வந்து நம்ம குழந்தை இறந்துட்டுச்சு, இந்த மாதிரி ஏதாவது துயர சம்பவம் நடக்கும்போது ஒரு 2 நாள் 3 நாள், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் கூட அந்த துயரத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்க விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஆனால் இந்த பிரெயின் ஃபாக்ன்றது என்னன்னா, இந்த மொபைல் யூசேஜ்னால ஓவராக அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் டைம்னால உங்களோட நியூரோனல் இன்ஃப்ளமேஷன்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா பிரெயினே வந்துட்டு அந்த வீக்கம் அடையுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து over usage of phone, light இதெல்லாம் போகிறதுனால, கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டைமே கொடுக்க மாட்டேன்றோம் பிரெயினுக்கு ரெஸ்ட் எடுக்க. அப்படின்னும் போது அது ஒரு வீக்கத்துக்கு போகுது. அதான் நியூரல் இன்ஃப்ளமேஷன். அந்த இன்ஃப்ளமேஷனுக்கு போகும்போது உங்கள் பிரெயின் வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைக்கு அது ஹெல்ப் ரெடியாக இருக்க மாட்டேங்குது. அடுத்த வேலைக்கு ஷிஃப்ட் ஆகும்போது இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிரான்சிஷன் டைம் வந்து நடக்குது. இதில் ஓகே, சரி சரி மறந்துருச்சு மறந்துருச்சு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டிரான்சிஷனில் வந்து லாக் ஆகிறது தான் பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு முக்கியமான ஃபஸ்ட்டு காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தூக்கமின்மை, அதாவது தூங்காமல் இருக்கிறது தான் முக்கியமான காரணம். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியணும், ஒரு 9-10 மணிக்கெல்லாம் நம்ம படுத்தோம்னா காலையில் ஒரு 6-7 மணிக்கு நம்ம எழுந்துக்கணும். இது வந்து இயல்பாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் 1 மணிக்கு 2 மணிக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லீப்பிங் டைம் போகுது.
அதுக்கு முக்கியமான காரணம் மொபைல் தானே. வேலைலாம் நம்ம முடிச்சுட்டு வீட்டெல்லாம் பேசிட்டு போய் படுக்கும் போதே மணி 11, 12. அதுக்கப்புறம் நம்மளோட ரீல்ஸு அது இதுன்னு நம்ம எடுத்து ஆரம்பித்தோம்னா மணி 3 ஆயிடுது. அப்புறம் மறுநாள் காலையில விட திருப்பி ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னும் போது உங்கள் பிரெயினுக்கு ஒரு ப்ராப்பர் ரெஸ்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்கன்னா, தூங்குறதுக்கு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு லைட் சோர்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணணுன்றது தான் ஏஏஎஸ்எம் சொல்லுது, American Academy of Sleep Medicine. அவங்களோட புக் எடுத்து பார்த்து படித்தவங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ப்ராப்பர் தூக்கம் வேணும் அப்படின்னா உங்களோட ரூமில் லைட்டே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டாவது, உங்கள் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சவுண்ட்ஸ் இருக்கக்கூடாது. டிவி ஒரு சைடு, ஸ்பீக்கர் ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த சவுண்ட்ஸை வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கொசு இருக்கக்கூடாது சொல்கிறான். அந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும், அதில் மூட்டை பூச்சி கொசு இதெல்லாம் இருக்கக்கூடாது. மூணு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமோட டெம்பரேச்சர் கூலிங்காக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நல்லா வேர்த்து போய் நம்ம சொரிஞ்சிக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த தூக்கம் ப்ராப்பராக இருக்காது. ஸோ ஒரு 20லேருந்து 25 டிகிரிக்குள்ளே அந்த ரூமோட டெம்பரேச்சர் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் படுத்தோம் அப்படின்னா வந்து அடுத்த 15-20 நிமிஷத்தில் மெலட்டோனின்னு ஒரு அற்புதமான ஹார்மோன் பிரெயின்லேருந்து செக்ரேட் ஆகும். இது உடனே தூக்கத்தை உண்டாக்க தூங்கிடுவோம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், அந்த என்ன சொல்கிறான்னா, இந்த ப்ளூ லைட், நம்ம ஃபோன் லைட் வந்து பட்டுச்சு அப்படின்னா அடுத்த அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் மெலட்டோனின் சுரக்காது. புரியுதா நான் சொல்கிறது? அதனால் மெலட்டோனின்ன்றது ஒரு பயாலஜிக்கல் கிளாக் மாதிரி இந்த தூக்கத்துக்கு. இப்போ காலைல வந்து இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் வந்து அந்த தூங்கிக்கிட்டு இருக்கோம், சூரிய உதயம் ஆகுது. சூரிய உதயம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் நம்ம படும் போது மெலட்டோனினோட செக்ரீஷன் ஸ்டாப் பண்ணோன்னா நம்ம எஞ்சிருவோம். இதுதான் உங்கள் ஃபிசியாலஜி. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மெலட்டோனின் செக்ரீட் ஆகணுன்ற டைம் ரெடி ஆகிட்டு ரெடியாக வரணும் போது நீங்கள் ஃபோன் எடுத்து இப்படி வச்சுக்கிறீங்க. வச்ச உடனே மெலட்டோனின் இன்ஹிபிட் ஆயிடுது. அப்போ மெலட்டோனின் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. அப்போ மெலட்டோனின் ரிலீஸ் ஆகலைன்னா தூக்கம் வராது. அது அடுத்த 30லேருந்து 45 நிமிஷம் செக்ரீட் ஆகாது. அப்போ நீங்கள் ஃபோன் பார்த்துட்டே இருப்பீங்க, நம்மளுக்கு தான் தூக்கம் வரலையே என்ன கொஞ்ச நேரம் பார்ப்போம், நம்மளுக்கு தான் தூக்கம் வரலையே என்ன கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துனே இருப்பீங்க. அது அப்படியே 3 மணி 4 மணி வரைக்கும் ஆகிடும். ஓகே, அப்போ உங்கள் பாடி வந்து தூக்கன்றதை தாண்டி பாடியே வீக்காகி டயர்டாகி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் படுப்பீங்க. புரியுதா? அந்த 3 மணி 4 மணி வரைக்கும் நீங்கள் தூங்க வாங்காததுக்கு காரணம் உங்கள் பாடி எனக்கு தூக்கம் வரலன்றது கிடையாது. நீங்கள் அந்த மெலட்டோனினை செக்ரீட் பண்ண விட மாட்டேன்றீங்க. ஏன் விட மாட்டேன்றீங்க? ஒரு லைட் சோர்ஸை கான்ஸ்டண்ட்டாக கண்ணுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ பிரெயின் வந்து என்ன பண்ணா, தான் பார்த்து தொலைகிறான், வெயிட் பண்ணு, அவன் நம்ம பார்த்துறான் அப்படின்ட்டு பிரெயின் வந்து மெலட்டோனினை செக்ரீட் பண்ண மாட்டேங்குது. அதனால் நைட்டு தூங்குறதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுருங்க. எதுவாக இருந்தாலும் மறுநாள் பார்த்துக்கலாம். டிவி உங்கள் ரூம்லேயே வச்சுக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தா பெட்ரூம்லேயே டிவி, பெட்ரூம்லேயே ஸ்பீக்கர், இதெல்லாமே நிறைய பேர் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. லேப்டாப், இதெல்லாமே இருந்ததுன்னா ஸ்க்ரீன் டைம் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்லீப் ப்ராப்பராக இருக்காது. அது எப்பவுமே அக்யூட்டாக பெருசாக தெரியாது. இந்த மாதிரி பண்ணாதது கொஞ்சம் வருஷங்கள் போக போக ஒரு 15 வருஷம் 20 வருஷம் போனதுக்கப்புறம் திடீர்னு பாவம் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாராம், திடீர்னு என்னன்னு தெரில ஸ்ட்ரோக் வந்துடுச்சான், 40 வயசில் வந்து நம்ம வந்து என்ன நம்மளை விட்டு அஞ்சலி அடைந்தார், என்னென்னமோ ஒரு வார்த்தைலாம் போடுவாங்களே, அதெல்லாம் போட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படுது. அதனால் வந்து அப்கமிங் ஜென்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா it is really very scary. Technology வளர வளர பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஹெல்த் எஃபெக்ட்ஸும் வந்து அதிகமாகிட்டு இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு சைடு ஃபுட்டு அப்படின்னு நிறைய பேசினாலும் இன்னொரு சைடில் வந்து ஃபோனுன்றதும் வந்துட்டு ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு லைட் சோர்ஸ்ன்றதுனால தூக்கத்தை பாதிக்குதுன்றதுனால தூக்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல பேர் முன்னாடி எவ்வளோ கெட்ட பழக்கம் வச்சிருந்தாலும் ஆனால் கரெக்டாக சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, அவங்க பல வருஷம் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு எந்த கெட்ட பழக்கமே இல்லையே, ஆனால் உனக்கு டென்ஷனாக இருக்கியா, உனக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கே, நீ தூங்க மாட்டேன்றியே, லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு உன்னோட தூக்கத்தெல்லாம் விடுறியே அப்படின்னும் போது நீ எந்த குடிக்கலைனாலும் நீ சிகரெட் பிடிக்கலனாலும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எனி நோய், heart attack, BP, sugar, stroke, எந்த நோய் எடுத்தாலும் ரிஸ்க் ஃபேக்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் ஹேபிட்ஸ் ஒரு இடத்துல இருந்தாலும் இன்னொரு இடத்துல ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு போட்டிருப்போம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அர்த்தம் என்ன? உன் பாடியை வந்து நீ வந்து வருத்துற. அப்படி வருத்துறன்றது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக தூங்குறது இல்லை அப்படின்றது வந்து ஒரு இது. அந்த ப்ராப்பராக தூங்குறது இல்லைன்றது இந்த ஃபோன் ஒரு முக்கியமான காரணமாக அமையுது.
அதுவும் இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, ஒரு வேலையை கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, எனக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்டாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல சார். இந்த ஸ்ட்ரெஸ் யங்ஸ்டர்ஸுக்கு அதிகமாக வரதுக்கும் மொபைல் ஃபோன் தான் காரணமா சார்?
கண்டிப்பாக வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இருக்கும்போது வந்து இந்த கண்ணாமூச்சி ஆட்டம், ஓடி பிடிச்சி விளையாடு, இந்த 7 ஸ்டோன்ஸு, ஏதாவது இந்த மாதிரி ஒரு தெருவில் தான் அதிகமாக விளையாடிக்கிட்டு இருப்போம், இல்லை கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி இதை மாடிக்கும் கீழேக்கும் இறங்குவோம். இப்போ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இப்போ ரோடெலாம் பார்த்தோம்னா அந்த பசங்க ஆடுறதே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வயசான நம்ம பெருசுங்க தான் ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல அந்த குழந்தைங்களோட ஆட்டமே காணும். எல்லா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் உட்காந்துருக்காங்க. வீட்டில் என்னடா பண்ணுறாங்கன்னு பார்த்தா வந்துட்டு என்ன வேலைனாலும் ஃபோனை வச்சுக்கிட்டு வேலை வாங்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சாப்பிடணுமா, இந்த ஒரு ரைம்ஸ் போடு. எங்கள் எப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 8வது மாதம் 10வது மாதம் குழந்தையிலேருந்தே ட்ரெயின் பண்ணுறாங்க. அதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. அந்த ரைம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பார்த்தியா என்ன பண்ணுறாங்க. கொஞ்சம் வளர்ந்துடுச்சு அந்த சின்சான்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வந்து பார்த்தா any time they're occupied with their phone and their TV. அப்பா கிட்டேருந்து முதல்ல மொபைல் பிடிக்கும், மொபைலை பார்க்குறது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா சோஷியல் இன்ட்ராக்ஷன் குறையுது. இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆட்டிசம் டெவலப் ஆகுது. ஆட்டிசம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவன் இன்னொருத்தன் கூட பேச மாட்டான். ஓகேங்களா? முன்னாடி ஒரு நல்ல ஒரு படம் வந்து ஒன்று வந்தது, கொஞ்சம் 5-10 வருஷத்துக்கு முன்னாடி, ஹரிதாஸ் நினைக்கிறேன்.
ஹரிதாஸ்.
ஹரிதாஸ் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக டேரக்டர் எடுத்திருப்பார். ஆட்டிசம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, யாரோட பேச முடியாத மாதிரி. ஸோ அந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பான் ஹரிதாஸ். அதே மாதிரி வந்து இப்போ ரீசெண்டாக ஃபஹத் ஃபாசில் சார் ஏடிஹெச்டின்ற மாதிரி ஒரு சொன்னான். ஏடிஹெச்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டிங்ஸ்லேயே வர்றது, சின்ன வயசுலேருந்து இந்த குழந்தைங்களே வருது. Attention deficit hyper active disorder. இந்த அட்டென்ஷன் டெஃபிசிட் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டருக்கும் முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் இன்ட்ராக்ஷன் இருக்க மாட்டேங்குது. ஏன் சோஷியல் இன்ட்ராக்ஷன் இருக்க மாட்டேங்குதுன்னா அவனுக்கு நீ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர மாட்டேன்றீங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சோஷியல் கிளப்பு, இந்த குழந்தைங்களெல்லாம் வந்து ஒன்றா கூப்பிட்டுட்டு அவங்கள இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது, அவங்களுக்குள்ள வந்து சண்டை போட்டால் சண்டை போடட்டும், என்னங்க நடக்க போகுது? நம்மலாம் முடிய பிச்சுட்டு இழுத்து இருக்கனால எனக்கு தெரிஞ்சு எங்கள் பின்னாடி வீட்டு பொண்ணெல்லாம் பிடிச்சி என்ன வாழ்த்தனமாக பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏஜில் வந்து குறும்புத்தனன்றது பண்ணாதான் அது வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அந்த எல்லாருமே ஆளாளுக்கு அந்த பொண்ணு ஒரு ஃபோனு, நான் ஒரு ஃபோன், எல்லோரும் ஒரு ஃபோனில் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு நம்ம லைஃப்பை ஓட்டிக்கிட்டு இருந்து அப்புறம் மெசேஜை தட்டி விட்றது, இதெல்லாம் பண்ணும்போது it is very bad. Okay, health wise ரொம்ப பாதிக்குது. ப்ளஸ் ஃபோனில் உங்களுக்கே தெரியும் வந்துட்டு ஜஸ்ட் ஃபோன்னா பசங்கள்லாம் இன்டர்நெட்டை நோண்டுறாங்க. இன்டர்நெட்டை நோண்டும் போது அன்னெசரி கண்டென்ட்ஸும் எனி டைம் பாப்பப் ஆகும். ஓகே, அதெல்லாம் குழந்தைங்க சீக்கிரமாக எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஏஜுக்கு வரும்போது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை ஏஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறாங்க. அது வந்து அந்த குழந்தைங்களை வந்து சீக்கிரமாகவே அடல்ட்ஹுட்டாக மாற்றுது, which is not good for the society. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா அந்த டைமில் அவன் பண்ண வேண்டிய வேலைலாம் பண்ணாமல் வேறு என்னென்னமோ ஆங்கிளில் யோசிக்கிறான். அது வந்து நல்லதில்லை. அந்த டைமில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்க வேண்டிய விஷயம், செயல்பட வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனோட டிஸ்பெனிஃபிட்ஸாக நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, ஸோ ஒரு ப்ராப்பர் பேரண்டல் கைடன்ஸோட தேவைன்னா ஒரு காமன் கம்ப்யூட்டரில் உட்காந்து இந்த இதெல்லாம் நீ வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு பண்ணி ஸ்போர்ட்ஸில் பசங்களை நல்லா இன்வால்வ் பண்ணி ஒலிம்பிக்ஸ்லலாம் பாருங்கள் எத்தனை பேர் இப்போ பார்த்தோம், ரொம்ப கம்மியாக இருக்குது இந்தியா மெடல்ஸ்லாம். இந்த மாதிரி நம்ம ஊரில் இல்லாத திறமையாக we are the world's largest population. ஓகேங்களா, அதில் யங்ஸ்டர்ஸ் ரொம்ப முக்கியம். அப்துல் கலாம் சார் அதான் சொல்றார், அடுத்த ஃபியூச்சர் ஜென்ரேஷனை பாருங்கள், குழந்தைங்கள பாருங்கள், அவங்க தான் வருங்கால இந்தியா, வருங்கால பாரதம்னு. அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஒருத்தரையும் ட்ரெயின் பண்ணுறது ஒரு ஒரு பேரண்ட்டோட கடமை, டாக்டரோட கடமை, உங்களை மாதிரி ப்ரெஸ்ஸோட கடமை, கவர்மெண்ட்டோட கடமை. எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் இந்த யங்ஸ்டர்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே நிலைக்கு கொண்டு வர முடியும். அதுக்கு ஃபோன் ஒரு முக்கியமான தடங்கல்ன்றதுல எந்த விதத்துலையும் மாற்று இருக்கிறது இல்லை. குழந்தைங்களெல்லாம் வெளியே அனுப்புங்க, விளையாட விடுங்க. ஒன்று ரெண்டு அடிப்பட்டால் படட்டும், ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சானா அடிச்சுக்கிட்டோம், குழந்தை தானே அடிச்சுக்குதுங்க, அதெல்லாம் வந்து யோசிக்க வேணாம். ஓகே, ஸோ எல்லாருமே டிஸ்மெரிட்ஸு, யாரையும் பழக வேணாம். இப்படியே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ரெஸ்ட்ரிக்ட் பண்ண குழந்தைங்களோட ஐக்யூ லெவல்ஸ் கண்டிப்பாக குறையும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அவன் ஸ்ட்ரெஸ்ஸை சும்மா ஸ்டைலுக்கு யூஸ் பண்ணுறான், ஆனால் உண்மையிலேயே அவனுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். Okay, so interaction with all is very very important.
Interact பண்ணிட்டு இருந்தாலே ஸ்ட்ரெஸ் கம்மியாயிடுமா சார்?
கண்டிப்பாக மேடம், குழந்தைக்கு சொல்கிறேன், நீங்கள் தனியாக உங்கள் ஒன்றும் இல்லை, இந்த ரூமில் உங்களை தனியாக வந்துட்டு ஒரு 2 வாரம் பூட்டிட்டு போயிடுறேன், 2 வாரம் அப்புறம் திறக்கிறேன், நீங்கள் எப்படி இருப்பீங்கன்ட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? அதனால தான் இந்த ஜெயில் கைதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. ஜெயில் கைதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனல் அங்கேயே இருந்து பழகி என்ன மாமா என்ன அப்படி வச்சான் அப்படின்ற அந்த வடசென்னை ஜெயில் காட்சிகள்லாம் டிஃப்ரெண்ட்டான காட்சிகள். பட் ஜென்ரலாக முதல் டைம் ஒருத்தவங்களை ஜெயிலில் போடுறாங்கன்னும் போது யாருமே இல்லை அப்படின்னும் போது வந்து they get into deep depression. Okay, தனிமையாக வந்து இருக்கிறதுன்றது ஒரு ஆர்ட். அது வந்து தனிமையாக சந்தோஷமாக இருக்குன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓகே, அது எல்லாருனாலையும் டக்குன்னா பண்ணிட முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ட்ரைனிங் வேணும், பெரிய மன ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ குழந்தைங்கள்லாம் தனியாக தனியாக இந்த மாதிரி வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுறது, அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கிறது, குழந்தைங்களை இன்னொரு குழந்தை இன்ட்ராக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக்கும். ஸோ இன்ட்ராக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நிறைய விஷயமா பார்ப்போம், நிறைய விஷயத்தை கேட்போம், நம்ம கவலைகள்லாம் கம்மியாகும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன், புலம்புறேன்னு வச்சுக்கோ, என்னங்க இன்றைக்கி இவ்வளோ பேஷண்ட்டுங்க, காலிலேருந்து ஒரே வேலை, இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம், இதை பண்ணலை என்ன பண்ணுறது, சரி பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட கவலைகளை சொல்லுவீங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு. ஸோ when we share, அப்புறம் உங்கள் கவலைகளை கேட்கும் போது இவங்க கவலைக்கு என் கவலை பரவாயில்ல போல இருக்கு, இவங்க காலிலேருந்து பார்த்தா இவ்வளோ தூரம் ஓடுறாங்க பைக் எடுத்துக்கின்னு, நம்ம பரவாயில்லையா, அதை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம கெத்தாக பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கோம். So it will give us a hope. Okay, so நிறைய பேர் கூட பழகினா, பல ஊர் சுற்றினா, பல பேர்களை பார்த்தா தான் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிட்டியை நம்மளால் உருவாக்க முடியும், which will be stress free. Okay, இல்லைனா எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஆக தான் செய்யும்.
Okay sir, thank you sir.
கண்டிப்பாக மேடம். ஸோ இந்த டாபிக் ரொம்ப நல்ல டாபிக் நீங்கள் எடுத்தது, mobile and its effects, especially வருங்கால ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்குலாம் இது ஒரு மஸ்ட் டாப்பிக்காக இருக்குது. அதனால் வந்து மொபைலோட சைடு எஃபெக்ட்ஸ் நிறையவே இருக்குது. பேரண்டல் கைடன்ஸோட குழந்தைங்கக்கிட்ட மொபைல் வந்து வைங்க, தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்துட்டு இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலமன் பாப்பையா சார் மாதிரி சாதகமாக பாதகமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சாதகங்கள் நிறைய இருக்குது. பட் ஆனால் பாதகங்கள் பேசுகிறதுக்கு தான் டாக்டராக நான் இங்கே வர முடியும். சாதகங்கள் பேசுகிறதுக்கு டெக்னாலஜி டீம் பேசுவாங்க. ஸோ பாதங்களே அப்படின்னு சொல்லி இந்த நிறைவு முடிவு.
நன்றி சார்.